ஸ்தோத்திரிக்கிறோமே, துதிக்கிறப்பா. நாளிலும் கூட தேவரே உம்முடைய வார்த்தையை எங்களோடு பேசுங்க தகப்பனே. ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதாக உம்முடைய கரத்திலே கொடுக்கிறப்பா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஸ்தோத்திரம் மூணுலேருந்து ஆறு வரையும் உள்ள வசனங்களை வாசிப்போம். எப்படி என்றால், அவர்கள் தேவ நீதியை அறியாமல் தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால் தேவ தேவ நீதிக்கு கீழ்ப்படியாத இருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். மோசே நியாயப்பிரமாணத்தினாலாகும் நீதியை குறித்து இவைகளை செய்கிற மனுஷன் இவைகளால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறான். விசுவாசத்தினாலாகும் நீதியானது கிறிஸ்துவை இறங்கி வர பண்ணும்படி பரலோகத்துக்கு ஏறுகிறவன் யார்? அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், நாலு நீதிகளை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று, தேவனை பற்றி அவர் எப்படி என்றால் அவர்கள் தேவனுடைய நீதியை அறியாமல், ஒன்று. ரெண்டாவது, தங்கள் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியினால், ரெண்டாவது நீதி. மூன்றாவது, தேவ நீதிக்கு கீழ்ப்படியாத இருக்கிறார்கள். விசுவாசிக்கிற எவனும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார் என்று இந்த நீதியை குறித்து நாம் பார்க்கிறோம். இப்போ நீதி என்றால் என்ன? சுய நீதி ஒன்று இருக்குது, தேவனுடைய நீதி என்றும் ஒன்று இருக்கிறது. நாம் எந்த நீதியை பின்பற்றி போகிறோம் என்று நம்மளை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். சுய நீதி என்பது நற்செயல்களால் அமையும் நீதியாயிருக்கிறது. அந்த நீதி பயனற்றதமாய் இருக்கிறது. எப்படி சுய நீதி வந்து நம்ம என்ன நன் நற்செயல்களை செய்தாலும் அது வந்து பயனற்றதாக இருக்கிறது. ஏன்னா அதை நம்ம சுயமாய் செய்கிறோம், தேவ நீதியை கொண்டு நம்ம அதை செய்யவில்லை. நமது நீதியானது தேவனுடைய பார்வையில் அது அழுக்கான கந்தையை போல இருக்கிறது. நமது நீதி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தேவனுடைய பார்வையில் அந்த நீதி அழுக்கான கந்தையாய் இருக்கிறது. ஏசாயா அறுபத்தி நாலு ஆறாம் வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி நாலு நாலாம் வசனத்தை வாசிக்கலாம்.
நாங்கள் அனைவரும் தீட்டானவர்கள் போல இருக்கிறோம், எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை போல இருக்கிறது. நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிருகிறோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல எங்களு எங்களை அடித்து கொண்டு போகிறது. ஆமென். அப்போ நம்முடைய நீதி தேவனுடைய பார்வைக்கு எப்படி இருக்கிறது? அழுக்கான கந்தையா இருக்கிறது. நாம் எப்படிப்பட்ட ஒரு தீட்டுள்ளவர்களாக இருக்கிறோம் என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அறுபத்தி நாலு ஆறாம் வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம் இந்த வார்த்தையை. அப்போ தேவனுடைய பார்வையில் நம்ம தீட்டுள்ளவர்களாகவும் நம்மளுடைய நீதி அவர் பார்வைக்கு அழுக்கான கந்தை போலவும் இருக்கிறது. இலைகளைப் போல நம்ம உதிருகிறவர்களாக இருக்கிறோம், அது காற்றினால் அடிபடு அடிபட்டு பறந்து போகிறதா இருக்கிறது. அப்போ இது சுய நீதியை குறிக்கிறது. அந்த சுய நீதி தேவனுடைய பார்வைக்கு அழுக்கான கந்தையை போல காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்ல, நியாய பிரமாணத்தின் நீதியை குறித்து இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். நியாய பிரமாணத்தினால் ஆகும் நீதி நியாய பிரமாணங்களில் இருந்து சட்ட சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதனால தான் அந்த நீதி நமக்கு காணப்படும். ஆனால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் கொடுத்த அந்த நியாய பிரமாணங்களில் யாரெல்லாம் இதை சரியாய் கை கொண்டார்கள் என்று பார்த்தால் ஒருவனும் அங்கே காணப்படவில்லை. எல்லாரும் என்ன பண்ணாங்க? அந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிராகத்தான் நடந்து கொண்டார்கள். தேவன் கீழ்ப்படியாமல் இருந்தார்கள். சுய நீதி அங்கே நிலைநாட்டினார்கள். ஆனால் அது எல்லாம் தேவனுடைய பார்வைக்கு எப்படி இருக்கிறது? அழுக்கான கந்தை போல காணப்படுகிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு வசனங்களை நாம் வாசிப்போம். மத்தேயு பதினைந்து ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். அப்பொழுது எருசலேமில் இருந்து வந்த வேதபாரகரும் பரிசேயரும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? இந்த வசனத்தை கவனித்து கேளுங்க. அங்கே உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். இது வந்து நியாயப்பிரமாணத்தினுடைய காரியங்கள் இல்லை, முன்னோருடைய பாரம்பரியத்தை அங்கே கொண்டு வருகிறாங்க. அப்போ அந்த முன்னோருடைய பாரம்பரியம் அவங்களுடைய நீதி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அழுக்கான கந்தையாக இருக்கிறது. கை கழுவாமல் சாப்பிடுகிறது ஒரு பாரம்பரியமா? ஆனால் தேவனுடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிவது தான் நீதி என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு அவங்க கீழ்ப்படிய காணோம். முன்னோர்களுடைய பாரம்பரியங்களில் ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு பதில் சொல்லுகிறத பாருங்க. அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்திலே தேவனுடைய கற்பனைகளை ஏன் மீறி நடக்கிறீர்கள்?
அவங்க
முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை நீங்கள் ஏன் மீறி நடக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஏசப்பா பதில் சொல்கிறாங்க. பிரதியுத்தரமாக, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்திலே தேவனுடைய கற்பனையை ஏன் மீறி நடக்கிறீர்கள்? என்ன கற்பனை? பத்து கட்டளைகள் ஆண்டவர் கொடுத்திருந்தார். அதில் ஒரு கட்டளை உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று எழுதியிருக்கிறது. அதை அங்கே அவர்களுக்கு காண்பு சொல்லி தருகிறதை பார்க்கிறோம். உன் தகப்பனும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றும், தகப்பனையாவது தாயையாவது நிந்திக்கிறவன் கொல்லப்பட வேண்டும் என்றும் தே தேவன் கற்பித்திருக்கிறாரே. இப்போ தாயும் தகப்பனையும் என்ன பண்ணணும்? கனம் பண்ணணும்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்படி செய்யாதவர்களை கொல்லப்பட வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறதே என்று அங்கே சொல்றார். இப்போ அவங்க அதை செய்யலை, அவங்க முன்னோர்களின் பாரம்பரியம் கை கழுவாமல் சாப்பிட்றீங்க அண்டு அதை சொல்கிறாங்க. அப்போ இது தேவ நீதியா? அவங்க சுயநீதியை அங்கே காட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்களே எவனாகிலும் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி உனக்கு நான் செய்யத்தக்க உதவி எது உண்டோ அதை காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் தகப்பனையாவது தன் தாயையாவது கனம் பண்ணாமற்று போனாலும் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று போதிக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து உனக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டிய கடமை இருக்குதா, நான் செய்கிறேன், அது செய்யாமல் போனாலும் அது தவறு இல்லைன்னு சொல்லி மற்றவர்களுக்கு நீங்கள் போதிக்கிறீங்க. நீங்களும் அதை கடைப்பிடிச்சி நடக்கிறதில்ல. அப்போ நீங்கள் நடக்கிற செயல்கள் முறைகள் எல்லாமே என்னென்னு உங்கள் சுய நீதினாலே நடந்து போகிறீங்க, தேவனுடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படியவில்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா அவர்களுக்கு அங்கே சொல்லுகிறார். அப்போ நம்மளுடைய நீதி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தேவனுடைய நீதியை நம்ம பெற்றிருக்கிறோமா, இல்லை நாம் சுய நீதியிலே நடக்கிறோமா? பரிசேயர், சதுசேயர், வேதப்பாரகர்லாம் பார்க்கும்போது அவங்க சுய நீதியை தான் அங்கே வெளிப்படுத்திருக்கிறாங்க, தேவ நீதி அங்கே வெளிப்படுத்தவில்லை. நாம் தேவனுடைய நீதியை இப்பொழுது பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சுய நீதி எப்படிப்பட்டது என்று பார்த்தோம். இப்போ தேவ நீதி எதனால நம்ம பெற்றுக்கொள்கிறோம் என்று பார்க்கிறோம். தேவ நீதி, தேவனுடைய நீதிக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் நீதி எது? இயேசுவை விசுவாசிப்பதினாலே நாம் தேவனுடைய நீதியை பெற்றுக்கொள்கிறோம் என்று ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுல நாம் வாசிக்க போகிறோம்.
தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்தும் தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதி உள்ளவரும் இயேசு கிறிஸ்துவிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனை நீதிமான் ஆக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும். இந்த வசனம் என்ன சொல்லுறது பாருங்க. முற்காலத்துல தேவன் எப்படிப்பட்டவரா இருந்தாராம்? பொறுமையா இருந்தாராம். ஏன் அவர்கள் வந்து தேவனுக்கு பயந்து நடக்காம, தேவன் சொன்ன வழிகளிலே செல்லாம தன்னுடைய சுய நீதியை கொண்டு அவர்கள் நடந்தார்கள். ஆனா இதை எல்லாவற்றையும் பிதாவாகி தேவன் பொறுமையா பொறுத்து கொண்டாராம். அல்லேலூயா. பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாக, அவர் நீதியை காண்பிக்கும் பொருட்டாக அவர் என்ன பண்ணார்? தமது நீதி உள்ளவராயும் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நீதிமான் ஆக்குகிறவராயும் விளங்கும்படி இதை செய்தாராம். அப்ப இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ, யாரெல்லாம் அவரை தேவனுடைய குமாரன் என்று நம்புகிறீர்களோ அவர்களிடத்துல தேவ நீதி என்ன பண்ணுது? காணப்படுகிறது. யோவான் ஸ்நானன் ஞானஸ்தானம் கொடுக்கும்போது அங் ஏசப்பா ஞானஸ்தானம் எடுத்து கரையேறும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. என்னன்னு சொல்றார் பாருங்க. பிதாவாகி தேவன் அந்த வார்த்தையை கொடுக்கிறார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் என்று. அப்ப அவரே இயேசு கிறிஸ்து என் குமாரன் என்று சாட்சி கொடுக்கும் பொழுது அவர் நமக்காக வந்தார், ரத்தம் சிந்தினார், என்னை மீட்டெடுத்தார் சொல்லி நாம் விசுவாசித்து நாம் நடக்கும் பொழுது தேவனுடைய நீதி நம்மளிடத்துல அங்கே விளங்குகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ தேவ நீதியை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கும் பொழுது தேவ நீதி நம்மளிடத்துல வெளிப்படுகிறது. சுய நீதியா நாம் இல்லாதபடிக்கு தேவ நீதியை பின்பற்றுவோம். இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு மக்களும் இயேசுவை விசுவாசிங்க, தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது உங்களிடத்துல தேவ நீதி வெளிப்படும். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.